வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்ஜெட் பண்ணும்போது எந்த மாதிரியான டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணால் நமக்கு எந்த வகையான சம்பளம் இருந்தாலும், அதாவது குறைஞ்ச சம்பளம் இருந்தாலும் நிறையா சம்பளம் இருந்தாலும் எப்படி நம்மளால் நிறைய பணத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நம்ம இதுவரைக்கும் வந்து மாதா மாதம் என்னோடய சம்பளத்தை வந்து பட்ஜெட் பண்ணதே இல்லை அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கும், பட்ஜெட் நான் எப்படி தான் பண்ணாலும் என்னால் வந்து காசை வந்து சேமிக்கவே முடியலை, என்னோடய சம்பளத்தை தாண்டி தான் எனக்கு செலவுகள் போகுது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து ஒரு ஏழு டிப்ஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த பட்ஜெட்டில் என்னென்ன மாதிரி பண்ணால் நம்மளால் நிறையா பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு. நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பட்ஜெட் பண்ணும்போது எந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து நிறையா பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம கையில் வந்து காசு இருந்தால் தான் வந்து நம்ம அதில் செலவழிக்கணும் அப்படின்னு நம்ம தோணும். அப்போ நம்ம அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்மளுக்கு சம்பளம் வந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சம்பளத்துலேருந்து ஒரு இருபது சதவீதம் வந்து நம்ம வந்து ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடணும். இது வந்து நம்மளாக எடுத்து நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம வந்து வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளை டெம்ப் பண்ணி விட்ரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதை மாதம் மாதம் ஆட்டோமேட் பண்ணிடணும். அதை மாதம் மாதம் அந்த நம்மளோட இன்கம் எவ்வளோன்னு நமக்கு தெரியும். அந்த இன்கம்லேருந்து இருபது சதவீதம் ரூபாய் வந்து நம்ம ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு போயிடணும். அதை மாதத்துக்கு ஒரு பத்தாயிரரூபா வந்து இன்கம் வருது அப்படின்னா அதில் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து மாதம் மாதம் வந்து ஆட்டோ ஆட்டோ டெபிட் ஆகி இன்னொரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டுடணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கையில் அந்த காசே இருக்காது. அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக சேவிங்ஸ்க்கு போகிறனால அது செலவழியாது. ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பட்ஜெட் பண்ணி எப்படி தான் நம்ம செலவழித்தாலும் நம்ம சக்திக்கு மீறி வந்து நம்ம எங்கேயாவது வந்து செலவழிச்சிருவோம். அப்போது அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம என்னென்ன செலவழிக்கிறோமோ அந்த மாதத்துக்கு அதை தனியாக ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ வந்து எக்ஸ்பென்சஸ் ட்ராக் பண்ணுறது வந்து முன்னாடி மாதிரி நோட்டில் உட்காந்து எழுதணும், அந்த நோட்டை பத்திரமா வச்சுருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இப்போது நம்ம எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் நம்ம கையில் இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மொபைல். அப்போ அந்த மொபைல்லே வந்து நீங்கள் சிம்பிளாக ஒரு எக்ஸல் ஷீட்டில் போடலாம், இல்லைன்னா நோட்ஸில் போட்டு வைக்கலாம், அப்படி இல்லைன்னா நிறைய ஆப்ஸ் இருக்குது, அதில் வந்து நம்ம எக்ஸ்பென்சஸ் போட்டுகிட்டே இருக்கலாம். ஸோ நான் எங்கெங்கே போகும்போது செலவழிக்கிறீங்களோ உடனே நோட் பண்ணிடலாம். இந்த மாதிரி மாதம் மாதம் நோட் பண்ணிவிட்டு ஒரு மூணு மாதத்துக்கு கண்டினியூஸாக நோட் பண்ணி வச்சுட்டே வாங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம இந்த மூணு மாதமாக என்ன மாதிரி செலவழிக்கிறோம், எதில் வந்து தேவையில்லாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா இதை வந்து ஃப்யூச்சரில் நம்மளால் அவாய்ட் பண்ண முடியும். அப்போ அப்படி அவாய்ட் பண்ணும்போது நம்மளால் நிறையா காசு சேமிக்க முடியும்.
மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பட்ஜெட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ரூல் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூல். இதில் ஃபிஃப்டி அப்படிங்கிறது என்னென்னா ஐம்பது சதவீதம், அதாவது நம்மளோட வருவாய் வரு வருமானத்தோட ஐம்பது சதவீதத்தை வந்து நம்மளுக்கு முக்கியமான தேவைகளுக்கு யூஸ் பண்ணணும். அதாவது வீட்டுக்கு ரெண்ட்டு, மளிகை ஜாமான், காய்கறி, பழங்கள், அதுக்கப்புறம் நான்வெஜ், ஸ்நாக்ஸ், பெட்ரோல், இந்த மாதிரி அப்போ குழந்தைங்களோட படிப்பு, இந்த மாதிரி முக்கியமாக நம்மளால் அவாய்டே பண்ண முடியாது, நம்மளோட பேசிக் நெசசிட்டி அப்படின்னு இருக்கிற விஷயங்களுக்காக நம்மளோட வருவாயோட ஐம்பது சதவீதத்தை வந்து நம்ம செலவழிக்கணும். சரி, அடுத்தது முப்பது சதவீதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கும் வாழ்க்கையில் வந்து ஆசைகள் இருக்கும். வெளியில் போய் சாப்பிடணும், இல்லைன்னா ஒரு வருஷம் கழித்து எனக்கு ஒரு புது பைக் வாங்கணும், ரெண்டு வருஷம் கழித்து எனக்கு ஒரு கார் வாங்கணும், மூணு வருஷம் கழித்து எனக்கு இந்த இடத்துக்கு வந்து ஒரு ஃபாரின் ட்ரிப் போகணும், இந்த மாதிரி நிறையா கனவுகளும் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்காக நம்ம வந்து அப்போவும் ஸ்பெண்ட் பண்ணலாம், இல்லைன்னா அந்த விஷயங்களை வந்து நம்ம சேர்த்தும் வைக்கலாம். அப்போ நம்மளோட தேவைகளை தேவைகள் இல்லை ஆசைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக அந்த முப்பது சதவீதத்தை வந்து நம்ம ஒதுக்கி வைக்கலாம். அடுத்தது என்னது? இருபது சதவீதம். நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம இன்கமோட இருபது சதவீதத்தை வந்து சேவிங்ஸாக எடுத்து வைக்கணும் அப்படின்னு. அதுதான் இந்த இருபது சதவீதம். இந்த மாதிரி நம்ம மாதம் மாதம் ஒரு ரூலோட பட்ஜெட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எந்த கவலையுமே இல்லை. நம்மளுக்கு எல்லா விஷயங்களுக்கும் நம்ம கையில் காசு இருக்கும். அது கூடவே சேவிங்ஸ்க்கும் நமக்கு இனஃபாக நம்ம காசு சேர்த்து வைக்க முடியும். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பட்ஜெட் போடும்போது கிராசரிஸ்க்கு வந்து மாதத்துக்கு ஒரு மூவாயிரரூபா அந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு நம்ம எழுதி வச்சிருவோம். இது வந்து நம்ம மாதம் மாதம் அதே ரூபாய் தான் நம்ம எடுத்து வச்சுட்டே இருப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மாதம் மாதம் அதே லிஸ்ட்டை கொண்டு போய் நம்ம கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டே இருப்போம். அப்போ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் மாதிரி அந்த எல்லா ஜாமானும் மாத கடைசியில் முடியும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. சில மாதங்கள் ஆயில் நிறையா இருக்கும், சில மாதங்களில் அரிசி நிறையா இருக்கும், சில மாதங்களில் வந்து பருப்பு நிறையா இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு எக்ஸஸாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதம் நான் மூவாயிரம் ரூபாய் யூஸ் பண்ணி நான் வாங்குறேன் அப்படின்னா அடுத்த மாதம் நான் செக் பண்ணி பார்க்கணும், எது எது அதிகமாக இருக்குது, அப்போ அந்த மாதத்துக்கு எனக்கு தேவையில்லை அப்படின்னு பார்த்து நம்ம வாங்கும்போது வந்து அந்த ஆ மூவாயிரம் ரூபாய்ங்கிற பட்ஜெட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறா கூட குறையும். அப்போ அந்த ஐநூறு ரூபாய் மிச்சம் இருந்தால் கூட நீங்கள் வந்து அது சேவிங்ஸாக எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம குடும்பத்தோட தேவைகளுக்கு தக்கன நம்ம பட்ஜெட்டை வந்து மாற்றுற மாதிரி ஃப்ளெக்சிபிளாக வச்சுருக்கணும். அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பட்ஜெட் பண்ணுறது அந்த மாதத்துக்கு அப்படின்னு பட்ஜெட் பண்ணுவோம், அது ஓகே தான். ஆனால் இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு அந்த ஒரு வருஷத்தில் நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய பர்த்டேஸ், அப்புறம் வெட்டிங் அனிவர்சரி, அப்புறமா வந்து என்னென்ன பண்டிகைகள் வரும் அப்படின்னு நமக்கு முதல்ல தெரியும். அது மாதிரி ஏதாவது கல்யாண வீடு, சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன், அதெல்லாம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி நமக்கு தெரிய வரும். அப்போ அதுக்கேற்றாப்புல நம்ம முந்தைய மாதங்கள்லேயே வந்து அந்த மாதத்தோட பட்ஜெட்டை வந்து நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணி, ஓகே ரெண்டு மாதம் கழிச்சு எனக்கு இந்த பர்த்டே வருது, பண்டிகை வருது, இந்த மாதிரி விஷயங்களுக்காகவும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டே வரணும். அப்போது நமக்கு அந்த ஒரு பர்டிகுலர் மாதத்தில் நிறைய விஷயங்கள் நடக்கும்போது எல்லாத்துக்கும் நமக்கு அட் அ டைம் காசு இல்லாமல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ நம்ம அட்வான்ஸாகவே இதுக்கெல்லாம் பிளான் பண்ணி வைக்கணும். அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பட்ஜெட் பண்ணும்போது நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம தனியாக காசு ஒதுக்கி ஒதுக்கி வைப்போம். அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒதுக்கி வச்சுட்டு ஜஸ்ட்டு நம்ம நோட் பண்ணி மட்டும் வைக்காமல் அந்த காசை வந்து நம்ம அக்கௌண்ட்லேருந்து வித்ட்ரா பண்ணியும் எடுத்து வச்சு தனித்தனி பர்ஸில் போட்டு வைக்கிறது ரொம்பவே நல்ல பழக்கம். எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கார்ட்லேயே வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா எங்கெங்கே போகிறோமோ அங்கங்கே நம்ம ஸ்வைப் பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ நம்ம எது எதுக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நமக்கு தெரியாமலே போயிடும். அதனால இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சிங்க அப்படின்னா அந்த லிமிட்டுக்குள்ளே நம்மளால் யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம பார்க்கலாம். அதை தாண்டி நம்ம பண்ணும்போது, ஓ இந்த பர்ஸில் உள்ள காசு முடிஞ்சுது, அப்போது பட்ஜெட்டுக்கு இதுதான் நான் ஒதுக்கியிருக்கேன், அப்போ இதுக்கு இவ்வளோ தான் நான் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு நமக்கு கான்ஸ்டண்ட்டாக அது ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கார்டு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம தனியாக கையில் கேஷாக எடுத்து வச்சு யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அடுத்தது கடைசியாக ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து எக்ஸ்பென்சஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம ட்ராக் பண்ணிகிட்டே வரோம். அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, மாதம் மாதம் வந்து அந்த குடும்ப தலைவரோ தலைவியோ அவங்க மட்டும் வச்சு உட்காந்து ரிவ்யூ பண்ணாமல் அந்த குடும்பமாக, அதாவது குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ புரியாது, அட்லீஸ்ட் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சேர்ந்து உட்காந்து அந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையுமே ரிவ்யூ பண்ணணும். ரெண்டு பேருமே உட்காந்து பார்க்கும்போது தான் வந்து ஒவ்வொருத்தரும் எந்தெந்த விஷயங்களில் வந்து எவ்வளோ செலவழிச்சிருக்கோம் அப்படின்னு தெரியும். ஏன்னா அந்த ஒய்ஃப்க்கு தான் வந்து மளிகை ஜாமான், இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் அந்த விஷயங்களெல்லாம் எவ்வளோ செலவழிக்கிறோம் அப்படின்னு தெரியும். அது மாதிரி ஹஸ்பண்டுக்கு வந்து எவ்வளோ டிரான்ஸ்போர்ட்டுக்கு போகுது, எவ்வளோ இபி பில்லுக்கு வந்து இந்த மாதம் போயிருக்குது, அதுக்கப்புறம் வந்து வெளியில் எந்த அளவுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி அதில் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒரு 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 சில டிபார்ட்மெண்ட்ஸில் எவ்வளோ செலவழிச்சிருக்கோம் அப்படின்னு தெரியும். அப்போ சேர்ந்து உட்காந்து பேசும்போது வந்து சரி அப்போ இந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்க பார்ப்போம் செலவுகளை, இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம ஒரு ஹெல்த்தியான டிஸ்கஷன் வந்து நமக்கு ஃப்யூச்சரில் அந்த எக்ஸ்பென்சஸை குறைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த வீடியோவில் நம்ம பட்ஜெட் பண்ணும்போது இந்த மாதிரியான ஏழு டிப்ஸை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பட்ஜெட்டை வந்து சூப்பராக போடலாம். அதே நேரத்தில் நமக்கு எந்த வகையான சம்பளம் இருந்தாலுமே வந்து நம்ம செலவுகளும் பண்ணிவிட்டு அதே நேரத்தில் நம்மளுக்கு சேமிப்பும் பண்ண முடியும் அப்படின்னு இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.